அம்மாக்கு தெரியாம ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீமை எடுத்து குடிச்சா அம்மாக்கு வேணா தெரியாம இருக்கலாம், அம்மா கண்ணை கட்டிக்கலாம். ஆனா அந்த ஐஸ்கிரீமை குடிச்சதுக்கு அப்புறமாக ஜலதோஷம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா யாரு கண்ணங்க கட்ட போறீங்க? யாருக்கு இப்போ பிரச்சனை? உங்களுக்கு தானே. இப்போ ஒரு வாலிபன் அல்லது வாலிப பொண்ணு அப்படின்னு வச்சுப்போம், வீட்டுல யாருக்குமே தெரியாது, ஏதோ தப்பு பண்றாங்க, சரி போதை பழக்கம் அப்படின்னு வச்சுப்போமே. இந்த பழக்கம் வேற யாருக்குமே தெரியாது. ஆனா யாருக்குமே தெரியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாருடைய கண்களையும் கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த பழக்கத்திலேயே வாழ்ந்து அந்த பழக்கத்துக்கே அடிமையாகி போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா யாருக்கு பிரச்சனை? உங்களுக்கா? உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கா? நல்லா கவனிச்சுக்கோங்க. யாருக்கும் தெரியாமல் தீக்குள் விரலை விட்டால் கூட தீ சுடத்தான் செய்யும். தப்ப தப்பின்றி செய்தாலும் தப்பு தப்பு தானுங்க. எல்லாருடைய கண்களையும் கட்டி விடலாம், ஆனால் படைத்தவனுடைய கண்களை மாத்திரம் கட்டிவிட முடியாது அப்படின்னு இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம் சீராக் ஞான நூலிலிருந்து நமக்கு சொல்லுதுங்க. ஆகவே நம்ம வாழ்க்கை எப்பொழுதும் ஒரே மாதிரியானதாக இருக்கட்டும். வெளிப்புறமாக ஒண்ணு, தனிப்பட்ட விதத்தில் ஒன்றாக வேணாம். ஏன்னா தனிப்பட்ட முறையில நாம எப்படி வாழுகிறோமோ அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையினுடைய விளைவுகள் இருக்கும். வெளிப்படையாக நாம் அடுத்தவர்களிடம் நாம் நல்லவர்கள் போன்று வாழ்ந்து கொண்டு நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில மோசமானவர்களாக இருப்போமாக இருந்தால் அந்த மோசமான வாழ்க்கையின் விளைவுதான் நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்கும். அது நல்லதாக இருந்தால், ஒரு வேளையில நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை நல்லதாக இருந்தால் அதை நாம வெளிப்பட்ட வாழ்க்கையாகவும் அடுத்தவருக்கு வெளிப்படுத்தி வாழுவோம். அப்படி வாழுகின்ற பொழுது நாமும் ஆசீருள்ளவர்களாக அடுத்தவருக்கும் அந்த ஆசீரை கொடுப்பவர்களாக இருப்போம். ஒரு வேளையில தனிப்பட்ட வாழ்க்கையில தப்புக்கள் பண்ணிக்கொண்டு வாழக்கூடியவர்களாக இருந்தால் இன்றே நல்ல தருணம், இதுவே நல்ல தருணம். இப்போதே அந்த தப்பான காரியங்களை எல்லாம் விட்டு விட்டு நல்ல வழிக்கு வருவோம். நல்ல வழிக்கு வருகின்ற பொழுது நாம் வெளிவேடக்காரர்களை போன்று நடிக்க தேவைப்படாது. உண்மையிலேயே நல்லவர்களாக வெளிப்பட்ட உலகத்திற்கும் வாழ்ந்து கொள்ளலாம். அப்படி வாழுகிற பொழுது நாமும் ஆசீர் பெறுவோம், நம்மால் அடுத்தவர்களும் ஆசிரை கண்டுகொள்வார்கள். ஆமென்.